கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, பெண்களின் ஜெபம் என்பது ஒரு குடும்பத்தில் இல்லாவிட்டால் அந்த குடும்பத்தின் நிலை என்ன என்பதுதான் இன்றைய கேள்வி. இதனுடைய பதிலும் நிச்சயமாக கேள்விக்குறியாகத்தான் இருக்கும். ஆம், ஒரு குடும்பத்தை கட்டி எழுப்ப வேண்டும் என்றால் அதில் எழுபது சதவிகித பொறுப்பு பெண்களுக்குத்தான் என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. புத்தியுள்ள ஸ்திரீயோ வீட்டை கட்டுகிறாள் என்று வேதம் சொல்லுகிறது. வீட்டை கட்டுவது என்றால் என்ன? செங்கலினாலோ மணலினாலோ பளிங்கு கற்களினாலோ வீட்டை கட்டுவதில்லை. ஒரு வீடு முழுமையான நிலையை அடைய வேண்டும் என்றால் அதை ஜெபத்தோடு கட்ட வேண்டும். புதிதாக கட்டப்பட்ட ஒரு வீடு எல்லா வேலையும் முடித்து, கூரை வேலை, தரை வேலை, பெயிண்டிங் வேலை, எல்லா வேலையும் முடித்து அந்த வீட்டிற்குள் குடி புகுந்தால்தான் புழுக்களுக்கோ பூச்சிகளுக்கோ மழைக்கோ வெயிலுக்கோ நாம் பயப்பட வேண்டிய தேவையில்லை. அந்த வீட்டிற்குள் திருப்தியாக நாம் வாழ முடியும். இது ஒரு உலக பிரகாரமான சமாதானம். அதே போலத்தான் ஜெபம் என்ற ஒன்று ஒரு வீட்டிலே எத்தனை தூரம் அதிகரிக்கிறதோ அம்மட்டும் தான் அந்த வீட்டிலே சமாதானம் பெருகும். சமாதானத்தை நாம் அழகினாலோ ஆஸ்தியினாலோ திறமையினாலோ பெற்றுக்கொள்ள முடியாது. வேதம் சொல்கிறது, ஒரு மனுஷனுடைய சத்துருக்கள் அவனவன் வீட்டாரே என்று. வீட்டுக்குள்ளே சத்ருவானவன் எப்பொழுது எழும்புகிறான் என்று நம்மால் கணிக்கவே முடியாது. பிசாசாகிய சத்ருவானவன் நம் வீட்டிற்குள்ளே புகுந்து விட்டால் நம் வீட்டிற்குள் இருப்பவர் அனைவரும் சத்துருக்களாக மாறிவிடுவார்கள். காலையிலே கணவனும் மனைவியும் மிகவும் சந்தோஷமாக வீட்டை விட்டு வேலைக்கு திரும்புவார்கள். அந்த காலையில் இருந்த சந்தோஷம் மாலையில் நீடிப்பதில்லை. வீட்டிற்கு வரும்போது கணவர் திடீரென உர்ரென்று முகத்தை வைத்துக் கொண்டிருப்பார். காரணமே தெரியாமல் மனைவி நிற்பார். கணவனிடமிருந்து எந்த பதிலும் வராது. ஆனால் முகம் வாடிக்கொண்டே இருக்கும், உர்ரென கோபத்துடன் இருக்கும். இதுதான் இன்றைய நிலை. எப்படி ஒரு மனிதன் மாறுகிறான் என்பது ஒரு வீட்டிற்குள் நாம் புரிந்து கொள்ளவே முடியாது. இதற்கு காரணம் ஜெப குறைவுகள். ஆம், நிச்சயமாக இப்படிப்பட்ட சின்ன சின்ன காரியங்கள் நாளடைவில் பெரிதாகி கணவன் மனைவிக்கிடையே, மாமியார் மருமகளுக்கிடையே பெரிய பிரிவினைகள், வாக்குவாதங்கள் தள்ளப்படும். இப்படிப்பட்ட சிறு சிறு காரியங்களை நாம் ஞானத்தோடும் புத்தியோடும் கையாள வேண்டும். கணவனானாலும் சரி, மனைவியானாலும் சரி, கண்மலையாகிய கர்த்தரிடத்திலிருந்துதான் ஞானத்தை பெற்றுக்கொண்டு குடும்பத்தை கட்ட முடியும். சுய புத்தியோடு நாம் ஒரு குடும்பத்தை கட்ட வேண்டும் என்று நினைத்தால் அது மணலின் மேல் கட்டப்பட்ட வீடை போல இடிந்து போய்விடும். வேதம் சொல்கிறது நீதிமொழிகள் மூன்று பதிமூன்றில், ஞானத்தை கண்டடைகிற மனுஷனும் புத்தியை சம்பாதிக்கிற மனுஷனும் பாக்கியவான் என்று. நாம் நம்முடைய வாழ்க்கையிலே பாக்கியவான்களாய் நமக்குள்ளே நம்முடைய வீட்டிற்குள்ளே சந்தோஷம் இருக்க வேண்டும் என்றால் ஞானமும் புத்தியும் நமக்குள்ளே இருக்க வேண்டும். அந்த ஞானத்தையும் புத்தியையும் முழங்கால் இட்டு நாம் ஆண்டவரிடமிருந்து தான் பெற்றுக்கொள்ள வேண்டும். இன்று அநேக பெண்களானாலும் சரி, ஆண்களானாலும் சரி, ஜெபத்திற்கும் வேதத்திற்கும் கொடுக்க வேண்டிய நேரத்தை அலைபேசிகளுக்குத்தான் கொடுக்கிறோம். ஒரு நாளிலே நாம் பிள்ளைகளுடைய முகத்தை பார்ப்பதை விட அதிக நேரம் மொபைல் போனைத்தான் பார்க்கிறோம். அன்று நம்முடைய பெற்றோர்கள் முழங்கால்களை முடக்கினார்கள், அதனால் தலை நிமிர்ந்து நின்றார்கள். நிச்சயமாக முழங்கால் என்பது ஒரு மனிதனின் தலையை நிமிரச் செய்யும். ஆனால் இந்த மொபைல் போன் என்பது தலையை குனியத்தான் செய்யும். இன்று மொபைல் போன் மூலமாக எங்கு பார்த்தாலும் மனிதன் தலை குனிந்துதான் நடக்கிறான். பேருந்துகளில், அலுவலகங்களில், வீடுகளில் எங்கு பார்த்தாலும் மொபைல் போன் மனிதனை தன்வசப்படுத்தி விட்டது.
நாம் சில நேரங்களில் போராட்டங்கள் வரும்போது ஜெபிப்பதனால் என்ன பலன், ஜெபிக்காதவர்களும் சமாதானமாய் வாழ்கிறார்கள், அவர்கள் வாழ்வில் என்ன குறை இருக்கிறது, மிகவும் சந்தோஷமாகத்தானே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் பிள்ளைகளுக்கு என்ன குறை இருக்கிறது, நன்றாக படிக்கிறார்கள், நோய் நொடியின்றி சமாதானத்தோடு வாழ்கிறார்கள் என்று. ஆனால் யோபு இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் பதினைந்து பதினேழாம் வசனத்தை நோக்கி பார்க்கும்போது சர்வ வல்லவரை நோக்கி ஜெபிக்க அவன் யார் என்று சொல்லிக் கொண்டிருப்பார்கள். ஜெபிக்காதவர்களுடைய வாழ்க்கையும் பிரகாசமாகத்தான் தெரியும். ஆனால் திடீரென்று அந்த விளக்கு அந்த வசனத்தின்படி அணைந்து போகும். ஒரு குடும்பத்திற்குள்ளே விளக்கு அணைந்து போகிறது என்றால் அந்த வாழ்க்கை இருட்டாகத்தான் மாறும். சில நேரங்களிலே நாம் நினைக்கலாம், எதற்காக ஜெபிக்கிறோம், ஜெபித்தும் நம்முடைய வாழ்வில் போராட்டங்கள் வருகிறதே என்று. ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், ஆபத்து நாளில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன் என்று. ஆம், சில நேரங்களில் நாம் என்னதான் ஜெபித்து போராட்டங்கள் வந்தாலும் ஆண்டவரை நோக்கி நாம் கூப்பிடும் போது அவர் நமக்கு பதில் கொடுப்பார். இன்று எத்தனை பெண்கள் அதிகாலையில் எழுந்தவுடன் ஒரு மணி நேரம் ஆண்டவருடைய பாதத்தில் அமர்கிறோம்? நிச்சயமாக இருபது சதவிகிதத்திற்கும் குறைவாகத்தான் இருக்கும். எத்தனை பெண்கள் மற்றும் ஆண்கள் படுக்கையை விட்டு எழுந்தவுடன் எழுந்திருக்கவும் வேண்டாம், தூக்க கலக்கத்திலேயே கை தடவிக்கொண்டே போகும் மொபைல் போனுக்கு நேராக. இதுதான் இன்றைய நிலை. இரவிலே படுக்கும் போது, ஆண்டவரே எப்படியாவது அதிகாலையில் எழும்பி நான் ஜெபிக்க வேண்டும், நான் உம்மோடு பேச வேண்டும் என்று வாஞ்சியா இருக்கிறேன், ஆனால் என்னால் முடியவில்லை என்று பிரயாசப்பட்டு ஜெபித்து விட்டு படுக்கிறோம். ஆனால் காலை எழுந்தவுடன் நேரத்தை பார்க்கிறோம், குடுகுடு என்று சமையல் கட்டுக்கு நேராக ஓடுகிறோம். சமைத்தது பாதி, சமைக்காதது பாதி என்று திரும்பி ஓடி வருகிறோம். பிள்ளைகளை எழுப்புகிறோம், பிள்ளைகள் மத்தியிலும் ஜெபம் இல்லை. அடித்து பிடித்து பிள்ளைகளுக்கு உடை போட்டு உணவு கொடுத்து ஒரு வழியாக அனுப்பி விடுகிறோம். ஐம்பது சதவிகிதம் வேலை முடிந்தது. மீதி வேலைகளை அப்படி இப்படி செய்து முடிக்கிறோம். அதன் இடையில் குறைந்தது இருபத்தைந்து முறையாவது வாட்ஸ்அப்பில் மெசேஜ் வந்திருக்கு, யூடியூபில் ஏதாவது காரியங்கள் அப்டேட் ஆகி இருக்கிறதா என்று மொபைல் போனை நோண்டி நோண்டி பார்த்து விடுவோம். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவர் நம்முடைய கையிலே, பெண்களாகிய நம்முடைய கையிலே அநேக பொறுப்புகளை கொடுத்திருக்கிறார். நம் கணவருக்காக ஜெபிக்க வேண்டும், பிள்ளைகளுக்காக ஜெபிக்க வேண்டும், திருச்சபைக்காக ஜெபிக்க வேண்டும், சமுதாயத்திற்காக ஜெபிக்க வேண்டும். நாம் கணவருக்காக ஜெபிக்கும் போது சில நேரங்களிலே நம் வீடுகளில் வருமானங்கள் வருவது போல் தோன்றும், ஆனால் எங்கே செல்கிறது என்று தெரியவில்லை. ஆகவே என் கணவரின் வருமானத்தை நீர் ஆசீர்வதியும் என்று ஜெபிக்க வேண்டும். என் கணவர் அதிகாலையில் எழுந்து உம்மை தேடுகிறவராக மாற வேண்டும் என்று ஜெபிக்க வேண்டும். என் கணவருக்கு ஏற்ற ஒத்த இருதயமுள்ள நல்ல ஆவிக்குரிய சிநேகிதர்களை கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்க வேண்டும். என் கணவர் மதுபான சிற்றின்ப பிரியராய் இந்த உலகத்தில் அழிந்து தரித்திரனாகிவிடாமல் அவரை காத்து கொள்ள வேண்டும் என்று ஜெபிக்க வேண்டும். என் கணவருடைய வாயின் வார்த்தைகள் பக்தி விருத்திக்கு ஏதுவான வார்த்தைகளாக இருக்க வேண்டும் என்று ஜெபிக்க வேண்டும். ஆ பிரியமானவர்களை, நம் பிள்ளைகளுக்காக ஜெபிக்கும் போது நம்முடைய பிள்ளைகள் கீழ்ப்படிதல் உள்ள பிள்ளைகளாக வாழ வேண்டும். ஞானத்தையும் புத்தியும் பெற்றுக்கொண்ட பிள்ளைகளாக வாழ வேண்டும். நல்ல சுகம், பலன், ஆரோக்கியத்தோடு அவர்களை காத்துக்கொள்ளும் என்று ஜெபிக்க வேண்டும். நீ எட்டாததும் அறியாததுமான பெரிய காரியங்களை அறிவிப்பேன் என்ற வார்த்தையின்படி எங்கள் பிள்ளைகள் மூலமாக அநேக காரியங்களை நாங்கள் அறிய வேண்டும் என்று ஜெபிக்க வேண்டும். நம்முடைய திருச்சபைக்காக ஜெபிக்கும் போது எங்கள் திருச்சபையில யார் யாரெல்லாம் வந்து என்னென்ன விண்ணப்பங்களை ஏறெடுக்கிறார்களோ அந்த விண்ணப்பங்களுக்கு பதில் கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்க வேண்டும். எங்கள் திருச்சபைகளை வந்து செல்கிறவர் சமாதானத்தோடு செல்ல வேண்டும் என்று ஜெபிக்க வேண்டும். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவர்களாகிய நம்முடைய கையில் அநேக பொறுப்புகளை கொடுத்திருக்கிறார். அவர் நம்முடைய ஜெபத்தை எதிர்பார்த்து கொண்டே இருப்பார். நாம் மற்றவர்களுக்காக பாரப்பட்டு ஜெபிக்க ஜெபிக்க நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாக மாறிக்கொண்டே இருக்கும். ஆகவே முழங்கால்களை முடக்கி முடக்கி நம்முடைய தலையை உயர செய்வோம். ஆண்டவர் நம்மை உயர்த்தி கொண்டே இருப்பார். ஆமீன்.